ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரபு. ஆக்சுவலாக வந்து எனக்கு ஒரு டவுட்டு. அந்த டவுட் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது நான் வந்து கீழே வந்து என்னோடய வீட்டுக்கு கீழே வந்து ஒரு வாழை மரம் வச்சுருக்கேன், ஒரு ஒரு வில்வ மரம் வச்சுருக்கேன், ஒரு பவளமல்லி வச்சுருக்கேன், மிளகா நாற்று போட்டிருக்கேன். இது இல்லாமல் கனகாம்பரம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது, சங்குப்பூ செடியெல்லாம். மாடியில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், மாடி தோட்டம் கத்திரிக்காய் வச்சுருக்கேன், வெண்டைக்காய் வச்சுருக்கேன், அப்புறம் வந்து மாங்காய் இஞ்சி வச்சுருக்கேன், அப்புறம் மல்லி வச்சுருக்கேன், அப்புறம் இந்த ஸ்னேக் பிளான்ட்டு, எக்ஸாட்டிக் பிளான்ட்ஸ் கொஞ்சம், அதோட அக்னோனிமா ரெட்டு, அப்புறம் வந்து இந்த டெசர்ட் பிளான்ட்டு, மணி பிளான்ட்டு, இந்த மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். என்ன என்னோடய டவுட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதமான நத்தை வந்து இப்போ எனக்கு ஒரு என்னோடய ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு, எ என்னோடய வயசுக்கு என் அனுபவத்துக்கு நான் அந்த நத்தை பார்த்ததில்ல. பட் சமீப காலமாக ஒரு ஒரு டைமும் இந்த மழை சீசன் வரப்போதெல்லாம் ஒரு கேங்காக வந்து எல்லா நாற்றையுமே அரித்து சாப்பிட்ருது. ஒரு முருங்கை மரம்னு கேட்டிங்கன்னா அந்த பட்டையெல்லாம் சாப்பிட்ருது, சரிங்களா? அது இல்லாமல் இலை எல்லாத்தையுமே அது ஒரு கேங்காக வருது. பட் இந்த நத்தை வந்து இத்தனை வருஷம் நான் பார்க்காத நத்தை எங்கேருந்து வந்துச்சு? இதை வந்து ஒரு agriculture டிபார்ட்மெண்ட் வந்து இது என்னன்றதை கண்டிப்பாக ஒரு முடிவு எடுக்கணும். அதே நேரத்தில் எத்தனை விவசாயிகள், என் என் நான் இருக்கிற இடம் வந்து பொழிச்சலூர், என் வீட்டு பக்கத்துலேயே கோல்புசார்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே மல்லி தோட்டம், நிறைய காய்கறி, கீரை எல்லாம் போடுறாங்க. இ இவங்கெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ நெக்ஸ்ட் டைம் நான் காட்டணும். அவங்க நேர தோட்டத்திலே போய் காட்டுறேன். எத்தனை பேர் எவ்வளோ விதமாக கஷ்டப்படுறாங்க, இந்த நத்தைக்கு வழி தான் என்ன? இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் இதுக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க. இது எப்படி அழிக்கலாம்? ஏன்னா விவசாயம் வந்து அழிஞ்சிருச்சுன்னா நம்ம நாடு ரொம்ப குட்டிச்சோராக போயிடும். ஏற்கனவே ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி தான் இருக்குது, விவசாயம் அழிஞ்சிட்டே வருது. இது அழியாத அளவுக்கு வரக்கூடிய மக்கள் அக்ரிகல்ச்சருக்கு நல்லா படிங்க, நிறைய விவசாயத்தை கற்றுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நத்தையை தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you friends.